கனிச்சாறு எனும் நூலை இயற்றியவர் யார்? விடை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் யார்? விடை க. சச்சிதானந்தன். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? விடை துரை மாணிக்கம். மகுபுகுவஞ்சி என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ் எது? விடை தென்மொழி.
தண்டி யாத்திரை அல்லது உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற நாள் மார்ச் 12, 1930இல் காந்தியடிகள் தலைமையில் குஜராத் மாநிலம் சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து தண்டி வரைக்கும், அதாவது சபர்மதி ஆசிரமத்தில் 12/3/1930லேருந்து தண்டிக்கு 6/4/1930இல் சென்றடைகிறாருங்க. இதுதான் உப்பு சத்தியாகிரகம் என்று அழைக்கப்படுகிறது.
ஆரியர்கள் டேஸிலிருந்து இந்தியாவிற்கு வந்தனர். விடை மத்திய ஆசியா. ஆரியர்களின் முதன்மை தொழில் எது? விடை கால்நடை மேய்த்தல். டேஸ் வேத கால ஆரியர்கள் நாடோடிகள் ஆவர். ரிக் வேதம். ரிக் வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் எது? பஞ்சாப். சப்த சிந்து என அழைக்கப்பட்டது எது? விடை பஞ்சாப். கிமு 1000த்தில் ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து எந்த பகுதியில் குடியமர்ந்தனர்? விடை சிந்து கங்கை சமவெளி. படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. விடை படித்து. இயல்பானது வேர்ச்சொல் அறிக. விடை இயல்பு. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். விடை அம்பு.
எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல்? விடை நற்றிணை. அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் எது? விடை பரிபாடல்.